யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்க. ஏன்னா நான் அவ்வளவு வெள்ளந்தியான மனசுக்காரி. அக்கா அக்கான்னு சொல்லி கடைசியில எனக்கு ஆப்பு வச்சுட்டாளே. இருடி இரு, என்ன ஏமாத்திட்டேல, அதுவும் வெள்ளந்தியான இந்த கீதாவை ஏமாத்திட்டேல. உனக்கும் யாராவது ஒருத்தர் ஆப்பு வப்ப வட்டி, அதையும் என் ரெண்டு கண்ணால பார்க்கதானே போறேன். திமிரு பிடிச்சவ குறுக்கு வலிக்க வலிக்க என்ன மசாலா அரைக்க சொல்லிட்டு கடைசியில அம்மையும் மவளும் ஒண்ணு சேர்ந்து என்ன வெளியே விரட்டி விட்டுட்டாவள. மீனு செல்லம் மீனு செல்லம்னு எவ்வளவு ஆசையா பாசமா உன்னை கூப்பிட்டிருப்பேன். பாருட்டி, இன்னைக்கு நல்லா தின்றுப்பேன், அது மூக்கு பிடிக்க உனக்கு வயித்தாலதான் போகும் பாரு. என் சாபம் உன்னை விடாதுடி. பேச வந்த மேனகா கூட சேரதுக்கு பதிலா நம்ம chinna ponnu கூட சேர்ந்திருக்கலாம். இந்த கூறுகட்ட குக்கர் கூட சேர்ந்ததுனால தெருவில் இருக்கப்பட்ட மத்த எல்லாருமே நம்மள விரோதியால நினைச்சுக்கிட்டு இருக்காவோ. அந்த எண்ணத்தை எல்லார் மனசுல இருந்தும் மாத்தியே ஆகணும். அதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா வரும், கண்டிப்பா வரும். சின்ன பொண்ணுகிட்ட நல்ல பேசி எடுத்து இருந்தா கூட கொஞ்சமாவது சோத்த கண்ணுல காட்டியிருப்பா. இந்த மீனா கூட சேர்ந்ததுனால அடி பாவி, இன்னைக்கு வாட்டி தெருல என்னைக்காவது வருவேல்ல, அப்ப இருக்கு பாரு உனக்கு. மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி. என்ன மேனா மினுக்கி மரத்தடியில அப்படியே சாஞ்சு உட்கார்ந்த மாதிரி இருக்கு. என்ன கீதா, நல்லா மூக்கு முட்டை தின்னுட்டு நவர முடியாம மரத்தடியில சாஞ்சு உட்கார்ந்திருக்கியோ? இங்க பாருங்கக்கா, சும்மா என்ன கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. நான் என்னத்துக்கு உன்னை கிண்டல் பண்ண போறேன்? ஆமா, இன்னைக்கு உங்க வீட்ல என்ன விசேஷம்? உன் மாமியார் வடையும் பாயாசமும் செஞ்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாளா? என்னது, எங்க மாமியார் வடையும் பாயாசமும் செஞ்சாங்களா? ஐயையோ, இந்த மேனகாவை நம்பினதுனால எனக்கு எவ்வளவு பிரச்சனை. இவள நம்பினதுனால நமக்கு இன்னைக்கு வடையும் பாயாசமும் பறி போயிட்டே. உங்க மாமியாரே வீட்டுக்கு வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு நிறைய நேரம் வந்து கூப்பிட்டா பாத்துக்க. அதான் ஒரு எட்டு போய் உங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்தேன். சாம்பார் என்ன மணமா வச்சிருக்காவோ. பாயாசம் தந்த கிண்ணத்தை சாயங்காலம் கொண்டு வந்து தாரேன். என்ன கீதா? ஐயோ, இந்த கிரிச்சாக்கா சொல்லி சொல்லியே வெறுப்பேத்துதாவள. நான் இன்னும் பழைய கஞ்சி கூட குடிக்கல. ஆனா இந்த கிரிச்சாக்கா எங்க வீட்ல போய் எங்க மாமியார் சமைச்ச வடை பாயாசத்தோட எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்திருக்காவோ. ஆமா, என்ன கிரிச்சாக்கா தூரமா போற மாதிரி இருக்கு? ரேஷன் கடைக்கு போறேன் கீதா. ஓஹோ, அப்படியா? சரி சரி, போயிட்டு வாங்க. கிரிஜாக்கா, நீங்க அறுபது ரூபாய்க்கு கவரிங் வளையல் கவரிங் செயின் எல்லாம் வாங்குவீல்ல, அந்த கடையில ஆஃபர் போட்டிருக்காங்களா? ஆஃபர். அப்படியே கீதா, ஆஃபர் போட்டிருக்காங்களா? ஆமாக்கா, நீங்க ஒரு செயின்ல முன்னாடி அறுபது ரூபாய்க்கு வாங்குவியா, இன்னைக்கு ரெண்டு செயின் எடுத்து அறுபது ரூபாயா. அதுவும் இன்னும் அரை மணி நேரம் தான் ஆஃபரா, சீக்கிரம் போனாதான் கிடைக்குமா. ஐயய்யா, இந்த நேரத்துக்கு பஸ்ஸும் கிடையாதா. சரி, ரேஷன் கடையில போய் இந்த பைய வச்சுக்கிட்டு பொடி நடையா நடந்து போய் கூட அந்த செயினை வாங்கிட்டு வந்துடணுமே. சரி கீதா, நேரம் ஆயிட்டுல, போயிட்டு வரேனா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. எப்படி அந்த செயினை வாங்கிட்டு வந்துருங்க பின்ன நான் செயினை வாங்காம விட மாட்டோம்ல. ஐயோ, அறுபது ரூபாய்க்கு ரெண்டு செயினா? இன்னைக்கு ஒரு பத்து செயின் போல வாங்கிடணும். போங்க கிரிஜாக்கா, நடந்தா போப்பறியா போங்க, தின்ன சோறு செமிக்கணும்ல. வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே. என்னை இப்படி புலம்ப விட்டுட்டேடி மேனகா. கீதாக்கா இங்கதான் இருக்கீங்களா? உங்களை தான் தெரு பூரா தேடிட்டே வரேன். கீதாக்கா அக்காவா? பின்ன என்னக்கா, உங்களை அக்கான்னு கூப்பிடாம நாலு முடினா கூப்பிட முடியும்? இங்க பாரு மேனகா, நானே டென்ஷன்ல இருக்க மாட்டேன். உன் திமிரு பிடிச்ச பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. எக்கா ஏன்க்கா இவ்வளவு கோவப்படுதிய? ஆமா, கோவப்படாம நம்மள என்ன ஏமாத்திட்டே இல்ல. நான் இந்த மாதிரி ஒரு அசிங்கம் யாருக்கிட்டயுமே பட்டது கிடையாது. நம்ம மேனு செல்லம் உடன்பிறவா சகோதரின்னு உன்னை நம்பினது போதும்மா. உன்னை நம்பினதுக்கு கடைசியில இப்படி மரத்தடியில உட்கார்ந்து என்ன சோக கீதம் பாட வச்சுட்ட நீ. அப்படி என்னக்கா சோக கீதம் பாடுனிய? எனக்கும் கொஞ்சம் பாடி காட்டுங்கக்கா. இங்க பாரு, என்ன இப்படி கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. நான் உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைச்சிருக்கேன். சும்மா வந்து நின்னுகிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்காத. எக்கா என்னக்கா இப்படி பேசிட்டிய? நான் அக்கா அக்கான்னு எவ்வளவு பாசமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடான்னா என்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைச்சீங்களா? ஆமா, இனி உன்னை கண்ணுல காண கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி எல்லாம் சொல்லாதியக்கா, நான் ஒண்ணு உங்களை ஏமாத்தல. ஆமா, நீ என்ன ஏமாத்தலையா? உங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு குழம்பு சட்டியை தூக்கிட்டுலாம் ஓடுன. அக்கா அது அது வந்து இங்க பாரு, வந்து போய்ங்கிற கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. அத வேற யார்கிட்டயாவது போய் சொல்லு, அவ நம்புவா. ஆனா இனி உன்னை நான் நம்பவே மாட்டோம்ல. ஏக்கா இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதியேக்கா. ஏக்கா சொல்ல போனா இன்னைக்கு உங்க நிலைமை தான் என் நிலைமையும். ஓஹோ, ரொம்ப போய் சவடல் விடாதம்மா. உன்னை பத்தி எனக்கு தெரியாமல இருக்கு. என்னதான் அக்கா அக்கான்னு கூப்பிட்டாலும் நான் அடுத்தவ அடுத்தவ தானே. பொசுக்குன்னு நீ உங்க அம்மா மைனிகாரி கூட நல்லா சேர்ந்துகிட்டே இல்ல? ஏக்கா சேர்ந்து என்ன பிரயோஜனம்க்கா? உங்களை மாதிரி நானும் குறுக்க வலிக்க வலிக்க மசாலா அரைச்சவதான். ஆனா கடைசியில நான் சாப்பிட்டது என்ன தெரியுமா? மீன் கறி வச்சு நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு வந்திருப்ப. அதான் இல்ல, என் சம்மந்திகாரி எங்க மாமியார் வந்தவல்ல, அவ ரெண்டு பேரும் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டாவோ. நான் நேத்துக்குள்ள ரசத்தை வச்சாக்கும் சாப்பிட்டுட்டு வாரேன். என்கிட்ட போய் சொல்லாத என்ன? ஏக்கா உங்ககிட்ட போய் சொல்லி எனக்கு என்னத்தக்கா ஆக போகுது? என்ன செய்ய, இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பாடுல நம்ம ரெண்டு பேரும் பேரு எழுதலன்னு நினைச்சுக்கிட வேண்டியதான். அது சரி, இப்ப என்னத்துக்கு இங்க வந்த நீ? ஏக்கா கொஞ்சம் நேரம் போல, அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். உங்க அம்மா தான் உனக்கு வீட்டு நிறைய வேலையை வச்சிருப்பாவல. எனக்கு சோறு வச்சு ரசத்தை வச்சு சாப்பிட சொன்னாவல்ல, அத அடுத்த வேலையை பார்க்க மாட்டேன்னு தப்பிச்சு ஓடியே வந்துட்டேன். போய் சொல்லாத மேனகா, நீ வந்தியா இல்லனா உங்க அம்மா வாரியில எடுத்து சாத்தி அனுப்பி விட்டாளா இந்த பக்கமே வந்துறாதேன்னு? ஏக்கா எங்க அம்மா எல்லாம் ஒண்ணு என்ன அடிச்சு அனுப்பல, நானா தான் வந்துட்டேன். இதுலயும் ஒரு ஐடியா இருக்கு, என்ன தெரியுமா? என்ன? இப்ப நான் வீட்ல உட்கார்ந்துகிட்டு எம்மா நான் இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கிடுங்க, எங்க அம்மா நீங்க சொன்ன மாதிரி வாரையிலால அடிச்சே வெளியே துரத்தி போடுவாவோ. எங்க அம்மா வீட்டை விட்டு என்ன வெளியே துரத்துனா ஒண்ணா திரும்பவும் வீட்டுக்குள்ள போறதுக்கு எங்க அம்மா கிட்ட கால்ல விழுந்து கெஞ்சணும், எம்மா நான் வீட்டுக்குள்ள வரேம்மா என்ன ஏத்துக்கன்னு. ஆனா இப்ப நானா தானே வந்திருக்கேன், அதனால எப்ப நினைச்சாலும் எங்க வீட்டுக்குள்ள போகலாம். எங்க அம்மா கிட்ட கால்ல விழுந்து கதறணுங்கிற அவசியமே இல்ல. உன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ நல்லாதாம்மா யோசிக்க. ஆனா அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு கடைசியில என்னதான் டீல்ல விட்டுறதா. ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதியக்கா, உங்க மேல எனக்கு நிறைய பாசம் இருக்கு, அதனால தானே இப்ப உங்களை நான் தேடி வந்திருக்கேன். இங்க பாரு மேனகா, இவ்வளவு நாளும் நாம விளையாட்டுத்தனமாவே இருந்துட்டோம். ஆமாக்கா, வெகுளித்தனமா விளையாட்டுத்தனமாவே இருந்துட்டோம். ஆனா உங்க அம்மா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க. ஏக்கா எங்க அம்மாவெல்லாம் குத்தம் சொல்லாதியக்கா, என்ன வேலை வாங்குதா ஒண்ணு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னது காரணம் இருக்கா? ஆமாக்கா, நான் எங்க மாமியார் வீட்டுல பொறுப்பு இல்லாம இருக்கேன் பாத்தியலா. இப்ப எங்க வீட்டுல நான் பொறுப்பா இருந்தா தானே திரும்பவும் மாமியார் வீட்டுக்கு போனா வீட்டு வேலையெல்லாம் பார்த்து பொறுப்பா இருக்க முடியும். அதுக்குதான் எங்க அம்மா என்ன ட்ரைனிங் பண்ணுதாவோ. ஓஹோ, அப்ப நீ இப்ப அப்ரசண்டியா இருக்க அப்படிதானே? கரெக்டா சொன்னியக்கா, இப்ப நான் அப்ரசண்டியா இருக்கேன். ஆனா ஒண்ணு, எனக்கு முன்னாடி எல்லாம் எங்க மைனி கிட்ட வேலை வாங்கி எனக்கு பழகிட்டா, இப்ப அதே மாதிரி திரும்பவும் என்னால வேலை செய்யறதுக்கு முடியல பாத்துக்கிடுங்க. சரி சரி விடு, அந்த கதையெல்லாம் அதெல்லாம் ஒரு நாள் சரியாகும். ஆனா நம்ம தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் நம்ம பகைச்சுக்கிட்டோம். ஆனா அது சரி இல்ல பத்தியா மேனகா? ஆமாக்கா, இனி பழையபடி நம்ம யாருகிட்டயும் அடி வாங்காம நம்ம தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் நல்லபடியா பழகி பேசி எடுத்து இருக்கணும்க்கா. அதுலயும் முக்கியமா மரகதக்கா கிட்ட நல்லா பேசி எடுத்து இருக்கணும் பாத்துக்க. ஏன்னா ஒரு அவசரத்துக்கு குழம்பு கூட்டுன்னு போய் கேட்டோம்னு வச்சுக்க, மரகதக்கா தான் முகம் சுளிக்காம தருவா பாத்துக்க. ஆமாக்கா, மரகதக்காவுக்கு அவ்வளவு நல்ல மனசுல. ஏன் மேனு செல்லம்? அப்சல்யூட்லி. ஏக்கா, நம்ம மரகதக்காவோட மைனி வீட்டை கண்டுபிடிச்சிட்டேளா? ஆமா மேனகா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சந்தைக்கு போயிட்டு வந்தேனா, அப்ப வர வழியில தான் அந்த பையன் அரவிந்த் நடந்து போனதை பாத்துக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. அப்புறம் அவன் பின்னாடியே போய் அவன் வீட்டை கண்டுபிடிச்சிட்டானே. அப்படியாக்கா, சூப்பர். இந்த விஷயத்தை நீங்க நேத்துக்கே சொல்லிருக்கலாம்ல. ஆமா, நேத்துக்கு எங்க சொல்ல நேரம் இருந்துச்சு. சரிக்கா, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும்ல. அக்கா, அப்போ நம்ம ஏற்கனவே பிளான் போட்டு வச்சிருந்தோம்ல, அந்த பிளானை இன்னைக்கு நிறைவேற்றிடுவோமா? என்ன சொல்லுத மேனகா, இன்னைக்கே வா? ஆமாக்கா, இன்னைக்கே அந்த பிளானை நிறைவேற்றிடுவோம். அப்பதான் மரகதக்கா கிட்ட நாம நல்ல பேர் வாங்க முடியும். நமக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குக்கா. சரி மேனு செல்லம், அப்ப நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்திக்கிடணும். போமா மேனு செல்லம், வெற்றியுடன் திரும்பி வருவோம். ஆமாக்கா, வெற்றியுடன் திரும்பி வருவோம். மேனு செல்லம், நாம நினைச்சது மட்டும் நல்லபடியா நிறைவேறிட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் மரகதக்கா நம்ம பக்கம் நடத்தி காட்டுவோம்க்கா. அதுக்கு தானே நாம இருக்கோம். சரி வா, நேரம் காலம் கடத்தாம சீக்கிரமா போவோம். நாளை நமதே, வெற்றியும் நமதே. மேனகா, எடி மேனகா, எங்க போனா இவ? பாத்திரத்தை கழுவி போடுன்னு சொன்னேன், ஆளை காணல. என்ன இது அவ்வளவு பாத்திரமும் கழுவாமல கிடக்கு, எங்க போய் தொலைஞ்சாலும்? ஏதாவது ஒண்ணு சொன்னா மட்டும் அவளுக்கு அப்படியே கோபம் பொத்துக்கிட்டு வருது. என்னாச்சு பரிமளா?
என்னாச்சு தே?
பொண்ணு தை, உன் பேச்சு கேட்டுதான் என் மவளை வீட்டுக்குள்ள விட்டேன். அவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு பாரு. என்ன பண்ண அதை சொல்ல முதல்ல. அவ மாமியார் அவ சம்மந்தி காரி வந்திருந்தா அவ பாத்துக்க. சரி ரெண்டு பேரும் நம்ம வீட்ல இருந்து வந்திருக்காவல, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்து கவனிப்போன்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்துச்சா? அவளுக்கு அந்த நினைப்பெல்லாம் இல்ல. சரி நான் வந்தவங்களை கவனிச்சுக்கிட்டேன். இங்க பாத்திரம் நிறைய கிடக்கிட்டு அவளத்தையும் கழுவி கமத்தி வைக்கிட்டேன்னு சொன்னா எப்படி போட்டுட்டு போயிருக்கான்னு பாரு. சரி பரிமளா, இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க. உன் மவ இப்ப சாப்பிட்டு பல்ல கொஞ்சம் அசந்து தூங்குனாலும் தூங்கிட்டு இருப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்திரத்தை எல்லாம் கழுவி வைப்பா. ஆமா, நீ தான் ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இரு, அவ அந்த வேலையை செய்வா இந்த வேலையை செய்வான்னு. உன் பேச்சு கேட்டு அவளையே வீட்டுக்குள்ள விட்டேன் தெரியும்ல. இங்க பாரு பரிமளம், அவ வாசல்ல நின்னு கதறினதை கேட்டு எனக்கே மனசுக்கு சங்கடமா இருந்துச்சு. அதனாலதான் உன்கிட்ட வீட்டுக்குள்ள சேர்த்துக்கன்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உன் மவளை பத்தி பெருமையா சொன்னேன், என் மவ மீன் குழம்புக்கு மசாலாவை அம்மில வச்சு அரைச்சு தந்தான்னு. ஆமா, அது மசாலால அரைச்சு தந்தாதான், நான் இல்லைன்னு சொல்லல. அப்புறம் என்ன பரிமளம், அவளை திருந்து திருந்துனா ஒரே நாள்ல திருந்திருவாளா? இப்பதானே கொஞ்சம் கொஞ்சமா வேலையெல்லாம் செய்ய பழகுதா, கூடிய சீக்கிரமே நல்லா பழகிக்கிடுவா. நீ தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவ தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லுவியா, வீட்டுக்குள்ள அவ இல்லவே இல்ல, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு. சரி அப்ப வெளிய எங்கேயாவது யார்ட்டாவது பாடு பேச போயிருப்பா. சரி அப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, நான் வீடு பூரா கிடந்து அவளை தேடிக்கிட்டு இருக்கேன்.
இது சரி விடுங்க தே, எங்க போனாலும் இங்க திரும்பி வரதானே போறா. நீங்க தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. இப்ப என்ன பாத்திரம் தானே கழுவி போடணும், நான் கழுவுதேன்.
மாசமா இருக்கப்பட்ட நீ இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது மருமோள.
இது அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, வீட்டு வேலை எல்லாம் செய்யலாம், டாக்டரே சொல்லியிருக்காங்க.
செய்யலாம் வீட்டு வேலையெல்லாம், ஒரு அஞ்சு மாசமாவது ஆகட்டுமே, அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் வீட்டு வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிடலாம். <laughs> பரிமளா, உன் மாமியாருக்கு அப்படியே ஆப்போசிட்டா நீ இருக்கியே. ஆமா, என் மாமியாரு நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்ச அன்னைக்கே ஆட்டோல ஒரு அஞ்சு கிலோ அரிசியை போட்டு மொத்தமா அரைன்ல விட்டுட்டா. நீ அன்னைக்கு எனக்கு உதவி பண்ணதுக்கு இருந்த, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் நான் ஒருத்தரும் இல்லாம ஒத்தையில தானே கஷ்டப்பட்டேன். அந்த கஷ்டத்தை என் மருமக அனுபவிக்க கூடாதுல்ல. <laughs> பரவாயில்ல பரிமளா, மாமியார ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சுக்கிட்டே தான் இருக்க போலுக்க. <laughs> ஆமா, என்ன செய்ய, பழசெல்லாம் மறக்க முடியுமா? ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வரதான் செய்யும்.
சரி தே, நீங்க சாப்பிட்டாச்சுல, இப்ப போய் ரெஸ்ட் எடுங்க, அப்புறமா பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிக்கிடலாம்.
சரி மருமோளே.
இது இது என்னாச்சு தே?
பரிமளா, என்னாச்சு பரிமளா? ஐயோ, பரிமளத்துக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஏ பரிமளா, எந்திரி.
இது என்னாச்சு தே? எந்திரிங்க தே. ஐயோ, இங்க ஒரே தண்ணியா கிடக்க, ஒருவேளை அத்தை வழுக்கி விழுந்திருப்பாங்களோ? இது இது எந்திரிங்க தே, கண்ணை முழிச்சு பாருங்க.
இந்த பியாதியில போவா. மேனகா பேச்சு எடுத்தாலே பரிமளா டென்ஷன் ஆயிருதா. எங்கதான் போய் தொலைஞ்சாலும் அவளுக்கு வேற நான் எல்லாம் பரிமளத்துக்கிட்ட சிபாரிசு பண்ணுனே. பரிமளா, ஏ பரிமளா, கண்ணை முழிச்சு பாரு. நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. இந்த வீட்ல இருக்கப்பட்ட மகாலட்சுமிக்கு நல்ல காலம் பொறக்குது.
யாரு சொன்னது நல்ல காலம் பிறக்குதுன்னு?
நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது.